ஆ.
குரங்கும் பந்தும் அடுத்தது.
ம், குரங்கும் பந்தும்.
ஆமா.
ம். Shot put three.
என்ன மறந்து போச்சே.
எலி பந்து.
இல்லை, நடுவில் ஒருத்தர் நிற்பார், இங்கேருந்து அங்கே தூக்கி
ஆ,
எ எலி
போடுறதுக்காக.
ஆ.
பந்து. அப்படியா?
அதாவது என்னன்னா சென்டர்ல ஒரு பர்சன் ஏதாவது சாக்குத்திரி போடுறோம், யார் அவுட் ஆகுறாங்களோ அவங்க சென்டர் பர்சனா நிக்கணும்.
ஆமாமா.
இந்த பக்கமும் அந்த பக்கமும் நிப்பாங்களா, அவங்கள்ட்ட பாலை தூக்கி போடணும்.
ஆ, ஆ, ஆ.
அப்ப அவங்க வந்து எ- டக்குன்னு, அதாவது ரொம்ப மேல தூக்கி போடக்கூடாது,
பெரிய பந்து.
ம்.
அவங்க கையில அடி உரசி போற மாதிரி தான் போடணும்.
அவர் எட்டி பிடிச்சிருவாரு.
இல்லாட்டி இப்படி கீழ் வழியாவும் போடலாம்.
உருட்டி விடணும்.
அந்த சென்டர்ல இருக்கிறவங்க அதை புடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து அங்க போய் நிக்கணும், அவங்க இங்க வந்துருவாங்க. யார் போடும்போது அந்த பக்கம் போடும்போது அப்படி திரும்புவாரு, அவங்க பால அவர் பிடிச்சிட்டாருன்னா அவர் அங்க போயிடுவாரு.
அதான் அதான். ஆமாமா. ஆ. ஆமாமாமா.
அங்க இந்த இந்த மாதிரி.
சின்ன எளிமையான விளையாட்டு அது.
இது இந்த பெண் பிள்ளைகளுக்கு எல்லா ஸ்கூல்லையும் இந்த விளையாட்டு தான்.
ஆஹ் இது ந-
இதுக்கு பேர் என்னன்னா, அந்த என்ன த்ரோ பால்னு சொல்லி விளையாடுவாங்க.
ம்ஹ்ம்.
ஆஹ்
அது ஆங்கிலத்தில் சொல்லி பெரிய கொடுமையாக இருக்கும்.
ஆஹ்
அது மட்டும் என்னன்னா, பிடி பந்து.
ஆஹ் போடுறது.
புடிச்சிட்டு திருப்பி போடுவாங்க. புடிச்சு திருப்பி போட்டு. ஆமா.
நான் அதுல இருந்திருக்கேன்.
பெண் பிள்ளைகளுக்கு பெரும்பாலும் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் பூரா அந்த விளையாட்டு தான் ஸ்கூலில்.
ஆஹ் ஆஹ் அந்த அந்த இது
ஆமாம் ஆமாம்.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து வாலிபால் மாதிரி ரெண்டு குரூப்பாக இருக்கும்.
ஆமாம்.
இவ இவங்க இந்த ஏ குரூப் வந்து பாலை தூக்கி போட்டாங்கன்னா இவங்க பிடிச்சி தூக்கி போடணும்.
திருப்பி
ஆமாம்.
இவங்க இதை பிடிச்சி தூக்கி போடலாம்.
ஆமாம்.
அதுதான் த்ரோ பால்.
வரிசையா.
ஆனால் இவங்க சொல்கிறது ரெண்டு குரூப் இருப்பாங்க, ஆனால் நடுவில் ஒருத்தர் நிற்பார்.
அவர் தான் எம்பயர்.
அவர் தான் மங்கி, அவர் தான் குரங்கு.
குரங்கு.
மங்கி
இப்போ இவர் வந்து கிரிக்கெட்லலாம் ரொம்ப ஒய்டுன்னு மேலே போடுவாங்களா, அப்படிலாம் போடாமல் இவர் உயரத்துக்கு கொஞ்சம் பிடிக்கிற மாதிரியோ ஏதோ அல்லது கீழேயோ
ஆமாம் ஆமாம். அதான் போடணும். கைக்கு தோதா தான் போடணும். கைக்கு தோதா போடணும். போடணும். போடணும்.
ஆனா ஏமாத்தி போடணும்.
ஏமாற்றி போடணும்.
ஆ.
அப்படி போடும்போது இவங்க இவர் நடுவில் இருக்கிறவர் பிடிச்சிடக்கூடாது,
பிடிக்கணுமா பிடிக்கக்கூடாதா?
பிடிக்க கூடாது,
பிடிக்கக்கூடாது.
ஆ.
பிடிக்காத மாதிரி இவர் இந்த ஏ வந்து பி குரூப்புக்கு இந்த தள்ளி விடணும்,
போடணும்.
ஓ, பந்த இவர் இவர் இவரை டச் பண்ணி போகணும். ஆனால் அவர் பிடிபடாம அடுத்த ஆளுக்கு போகணும் பந்து.
போகணும். அது வந்து அவங்களுடைய சவால்.
ஆ.
இவர் வந்து எப்படியும் பிடிச்சிடணும்.
பிடிச்சிடணும் குரங்கு.
புடிச்சிட்டா ஆமா.
பிடிச்சாத்தான் அடுத்த ஆள் இங்கே வரலாம், இவர் அந்த குழுவுக்கு போக முடியும்.
அவ்வளோதான். அதான்
ஆஹ் அதுக்கு இந்த எம்புறது, இத பிடிக்கிறது,
ஆ. ஆமாம் ஆமாம்.
பிடிக்கிறது இந்த பக்கமா
ஆமாம்
இதெல்லாம் எல்லாமே எக்ஸசைஸ் தான்.
இந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம். அந்த பிடி வந்து துரோ பண்ணா வரிசையாக போட்டுக்கிட்டே வருவாங்க.
ம். ஆமா ஆமா.
ஆ அது
அது சும்மா இங்கே ஒன்றுலேருந்து பத்துக்கு போகும், திருப்பி பத்துலேருந்து ஒன்றுக்கு போகும்.
சும்மா எல்லாம் சொல்லாதீங்க, அதோட சாம்பியன் நானு.
அப்படியா?
ஆமா
ஒன்றுலேருந்து பத்துக்கு வரும், பத்துலேருந்து ஒன்றுக்கு போகும்,
ஆமாம்.
ஆமா.
ஒன்றுலேருந்து பத்து இப்படி போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆஹ் ஆள் மாறி மாறி வந்துட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இது கிட்டத்தட்ட இது என்னன்னா, இது வேற ஒரு விதியோட இருக்கு.
ஆ
நல்ல விளையாட்டுல இல்லையா
ஆஹ்
ம்
உங்களுக்கு?
உம்
தோத்தாள் போயிடும்னா, தோத்தாள் வந்தோன்னா ஜெயிச்சாலும்
ம். அவர் வந்து மாறிக்கிட்டே இருப்பாரு.
ஆ
மாறிடுவாங்க.
மாறிக்கிட்டே இருப்பாரு.
ம்
ஆ.
நல்லா நல்லா இருக்கு.
ம்
அடுத்தது
ஆனால் பெரிய பந்து,
ம்.
ம் ம்
பிடிக்கிற அளவுக்கு பந்து.
ம்
எது வேணாலும் இருக்கலாம்.
காய் கூட போடலாம்.
ம்
அது இப்போ போடலாம் போடலாம்.
ஓகே, இது பிளா பாட்டில் இருக்குல்ல, பாட்டிலையும் தூக்கி போடுவோம்.
காஞ்ச கா போடலாம்.
ஓ!
எங்களுக்கு எல்லாம் பந்துனாலே எங்களுக்கு நொங்கு தேங்காய் தாங்க.
ஆ
ம்
ஆ ஆ ம் ஏன்னா ரவுண்டா வேற இருக்கும்.
நொங்கு தான். தேங்காயை விட நொங்கு அருமையாக இருக்கும். காஞ்சிருச்சுன்னா ஆ கா நொங்கு காஞ்சிருச்சுன்னா அது அழகாக இருக்கும். வேற கணம் கணம்.
இந்த துணி வச்சு துணி வச்சு பண்ணுவாங்களா?
ஆமாம், கணம் குறைய வரும்.
உள்ள கல்ல வச்சு கட்டிருவாய்ங்க.
ஆமாம், அதுவும் செய்வாங்க.
ஆ கல்லை வச்சு கட்டிடுவாங்க.
கல்லை வச்சு கட்டுவாங்க.
கட்டிடுவாங்க. வெயிட்டா இருக்கிறதுக்காண்டி.
ஆமாம் ஆமாம்.
ம்,
அது இன்னொன்று, இந்த நம்ம ஊமத்தங்காய் இருக்குல்ல, அது பெருசாக இருக்கும், நல்லா
ம்.
ம், ம்,
ரொம்ப பெரிய காய் இருக்கும். நீங்கள் அதில் துணியை சுற்றி, அது முழு முழாக இருக்கும், துணியை சுற்ற சுற்ற அழகாக அப்படி ஒட்டிக்கிட்டே இருக்கும்.
ம், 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 ம்.
அப்படியே முழு துணியை ஏற்றி அதையும் வச்சு கையில் வச்சுக்கிடுவாங்க. ம், அதையும் வச்சுருவாங்க.
ஊமத்தங்காய் அவ்வளோ பெருசு இருக்குமா?
அம்மா வரும் வரும். ஆமாம், இதில் இவ்வளோ வருஷத்தில் ஆரம்பிச்சு இவ்வளோ வருஷம் வரைக்கும் வரும்.
ஆ, ஓ.